உங்கள் அனைவருக்கும் வணக்கம். காளிராஜா தங்கமணி, காமராஜர் மக்கள் கட்சியினுடைய தொண்டன் என்ற முறையிலே காமராஜர் மக்கள் கட்சிக்கு நமது இளைஞர்களும் பொதுமக்களும் பெரிய அளவிலே சேர்ந்து நமது இயக்கத்தை வலுப்படுத்த வேண்டும். ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் தமிழகத்திலே ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை கொடுப்பதற்கு, ஒரு சிறந்த மாற்றம் உருவாக்குவதற்காக பல ஆண்டுகளாக அவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறார்கள். அந்த முயற்சியின் விளைவாக தமிழ்நாட்டிலே காமராஜர் கண்ட பொற்கால ஆட்சியை மீண்டும் கொண்டு வருவதற்காக ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை அவர்கள் அங்கே நடத்தி கொண்டு வருகிறார்கள். அந்த இயக்கத்திலே நாமும் பங்கெடுத்து நமது சமுதாயத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பாரதி கண்ட ஒரு புதிய மாற்றத்தை, ஒரு சிறந்த சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நாம் எல்லாம் முயல வேண்டும். மதுவற்ற ஒரு மாநிலத்தை உருவாக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம்.
வணக்கம். நான் காமராஜர் மக்கள் கட்சியினுடைய பரமத்தி வேலூர் தொகுதி பொறுப்பாளராக இருக்கிறேன். எனது பெயர் வேலுசாமி. காமராஜர் ஒரு தெய்வமாக நான் கும்பிடுறேன். அதே நேரத்தில் காமராஜ் மேலே பற்றோட தமிழருவி மணி ஐயா அவர் இருக்கிறதுனால அவர் கூட இருந்து நான் பயணித்துக்கிட்டு இருக்கேன். இந்த சமுதாயம் வந்து இன்றைக்கி போதையாலையும் இது இலவசத்தாலையும் இன்றைக்கி கஞ்சாவாலையும் சீரழிஞ்சிட்டு இருக்கிற ஒரு ஆட்சி பல ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கி இருந்தாலும் இன்றைக்கி வந்து அதை மாற்றணும் அப்படின்னா காமராஜனுடைய பற்றாளர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் அது சரியான ஒரு நடைமுறைக்கு வரும். இதில் எல்லா இளைஞர்களும் இணைந்து இந்த செயலாற்றினா ரொம்ப சிறப்பாக இருக்குன்றது எங்களுடைய எண்ணங்களாக இருக்குது. அதுக்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணணுன்ற ஒரு நம்பிக்கையோடு நான் இந்த கருத்தை உங்கள் முன் வைக்கிறேன்.
வணக்கம். என் பேர் RC Kannan. Kamarajar மக்கள் கட்சியில் மீனவரினுடைய மாநில தலைவராக இருக்கேன். எங்கள் மூச்சு காமராஜர் ஆட்சி. இந்த நேரத்தில் இல்லாமல் நம்மளுடைய சந்ததிகளும் நல்லபடியாக வளரணும், வாழணும்னா அதுக்கு காமராஜர் ஆட்சி வேணுன்றது உங்களுக்கு நல்லா நல்லா தெரியும். அதுக்காக நான் இந்த கட்சியில் இருக்கிறதுல வந்து பெருமைப்படுறேன். இளைஞர்கள் அனைவருமே காமராஜர் மக்கள் கட்சிக்கு வரணும். வந்தால் அவங்களும் நல்லா இருப்பாங்க, அவங்க சந்ததியும் நல்லா இருக்கும். சரிங்களா? அதனால் யாருமே வீண் விளம்பரத்துக்கு அடிமையாகி செல்போன் மோகத்தில் மூழ்காமல் உண்மையை உணர்ந்து காமராஜர் மக்கள் கட்சிக்கு வந்தீங்கன்னா நீங்களும் நல்லா இருக்கலாம், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கலாம், உங்கள் சந்ததி, தமிழ்நாடும் நல்லா இருக்கும். நன்றி.